Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து பாப்பாவுக்கு லஞ்ச் கட்டி கொடுக்கணும். என்ன கட்டி கொடுக்கறதுன்னு ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. சரி, ஒரு கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு புலாவ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட், பட்டாணி, பீன்ஸ் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு ஒன்றே ஒன்று தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ்லாம் போடுறோம், அதனால் வெங்காயம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் இந்த பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். நெய் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா உருக ஆரம்பிக்கட்டும். இலை சேர்த்துக்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம், கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கிராம்பு ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வாயில் மாட்டினா கொடுமையோ கொடுமை. அப்புறமேட்டு ஸ்டார் அனஸ் ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கோம். கூடயே வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழை இருந்துச்சுனாலும் நீங்கள் போடலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
என்கிட்ட புதினா இல்லை, அதனால போடல. டப்புன்ட்டு என்ன செஞ்சு தரணுன்ட்டு யோசிக்கிற சமயத்தில் இதை செஞ்சே முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஸ்பீடாக செஞ்சிடலாம். இருக்கவே இருக்குது நம்மக்கிட்ட குக்கர். கிளறி விட்டோன்னா அது பாட்டுக்கு ஆகிடும். ஹெல்தி, எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. பசங்களும் புலாவ்னா பிரியாணி பிரியாணின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸை வந்து சால்ட் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வதக்கிக்கலாம். சால்ட்டு சொன்ன மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அந்த வாசனை வரும்ல, பசங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும், அதுக்காக லைட்டாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பா பிரியாணி அரிசிக்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணின்னு சொல்லிட்டு ஊற்றுவோம். சிக்கன் பிரியாணி ஆகட்டும், மட்டன் பிரியாணி ஆகட்டும், எல்லாத்துக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வெஜிடபிள்ஸ்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். பாருங்கள், நிறையவே இருக்குது. ஒன்றரை கிளாஸ் ர ஒன்றே கால் கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து வந் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு அந்த ரேஷியோவில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து ஒன்றரை ஒன்றே கால் கிளாஸ் தண் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்கும் இப்போ நம்மளுக்கு தண்ணி வேணும்ல, அதுக்காக ஊற்றிட்டு இப்போ நல்லா இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பிரியாணி ரைஸ் நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ரெண்டு விட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதுனால வந்து ஒரு எனர்ஜி கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கறதுல வந்து டூ பர்சன்டேஜ் அளவுக்கு தான் வந்து எனக்கு சப்ஸ்கிரிப்ஷனே வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எனக்கு இப்போ நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன், ஏதாச்சும் நான் மாற்றிக்கணும், கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நான் வந்து என்னோடய சேனலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணுங்கள் என் வீடியோவை. ஓகே, நம்ம இப்போ இதை மூடி வச்சுட்டு விசில் விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா, சூப்பராக இருந்திருக்குது. ஏதாவது ஒரு புலாவை, ஏதாவது ஒரு ரைஸை, சாம்பார் ரைஸ் அப்படிலாம் கொடுத்துன்ட்டு அதுக்கு ஒரு தொட்டுக்க கொடுத்து அந்த தொட்டுக்க சாப்பிட மாட்றாங்க, சத்தே போக மாட்டேங்குது அப்படின்றதுக்கு இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ட்ரை பண்ணி லஞ்சுக்கு கட்டி கொடுத்து அனுப்பலாம். கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Gayathri Karthik சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாச்சும் ஃப்ளாஸ் இருந்துச்சுன்னா, ஏதாச்சும் குறை இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் நல்லா இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.